Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So இங்கே வந்து த்ரீ முருகர் கார்ட்ஸ் இருக்குது. முருகருடைய மெசேஜஸ் இருக்குது உங்களுக்கு, ஓகேவா? முருகர் ஏதோ ஒன்று உங்களுக்கு தர நினைக்கிறாரு. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். So pile one, this is number one, number two and this is number three. Okay, so take a deep breath. கண்களை மூடிக்கோங்க. முருகரோட உங்களுக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு பைல் சூஸ் பண்ணுங்கள், ஓகேவா? Let's see, யாரெல்லாம் நம்பர் ஒன் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகருடைய கிஃப்ட் என்ன? ஆனந்த பெருமிதம். உங்களுக்கு அவர் தர நினைக்கிறது சந்தோஷம். மேபி நீங்கள் பைல் ஒன் இதை ரொம்ப நாளாக நீங்கள் அவர்கிட்ட கேட்டுட்ருக்க வாய்ப்பு இருக்குது. என் வாழ்க்கையில் எப்போ வந்து எனக்கு சந்தோஷம் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டு இருக்கலாம். சில பேர் முருகர் கோயிலில் போய் முருகரை தரிசனம் பண்ணால் எனக்கு சந்தோஷம் நினச்சிட்ருக்கலாம். எது கிடைச்சா ஹாப்பி அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களோ அது கிடைக்குது, கிடைக்க போகுது, அதை கொடுக்க போகிறாரு அப்படின்ற ஒரு மீனிங்கும் நமக்கு கிடைக்கிது. அப்போ தானே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றத கொடுக்க போகிறார். ஸோ பைல் ஒன் ஹாப்பி அப்படின்னு வந்துட்டு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்பர் டூ நினச்சவங்க, யாரெல்லாம் நம்பர் டூ நினச்சிங்களோ உங்களுக்கான மெசேஜ் திருச்செந்தூர். ஸோ நீங்கள் சில பேர் வந்து முருகருடைய கோயில் திருச்செந்தூர் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களா? மேபி அது வந்து உங்களுடைய ஆசை நிறைவேற நிறைவேறும். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தோடனே நான் கண்டிப்பாக வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும். அதை அது என்னுடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் I got some job அப்படின்றது என்னோடய லைஃப்பில் இப்போது பத்து மாதம் முன்னால் நடந்த ஒரு விஷயம், ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இதில் இன்னும் வேறு என்ன விஷயம் இருக்குது? சூரபத்மனை அழித்ததாக கந்த புராணம் கூறுகிறார். ஸோ என்ன பண்ண போகிறாருன்னா, உங்கள் லைஃப்பில் இருக்கிற toxic people or toxic situations இதெல்லாமே வந்து உங்களை விட்டு விலகச் செய்கிறாரு. ஸோ நீங்கள் விரும்புகிற மாதிரியான திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வர்ற ஒரு வேலை நேரமும் அமைய போகிறது அப்படின்னு பார்க்க முடியுது, ஓகேவா? அண்டு ஓம் சரவணபவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அண்ட் நம்ம த்ரீ நினச்சவங்க, தாயும் தந்தையும் நம் கண் கண்ட தெய்வங்கள். ஸோ இங்கே கீழே குழந்தைங்கள் இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் அம்மா அப்பா பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். அம்மா அப்பாவுடைய ஆதரவு வேணும், அன்பு வேணும்னு சில பேர் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முருகரே தாயும் தந்தையுமாக இருப்பார். நீங்கள் அம்மா அப்பா பார்க்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். நீங்களும் அம்மா அப்பாவாக ஆகவும் வாய்ப்பு இருக்கிறது.